எனது அன்பு நேயர்களே வணக்கம். Bapu's Scientific Astrology சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். மகர ராசி அன்பர்களே, 10 மாதங்கள் 10 சாத்தியங்கள் 10 சத்தியங்கள் என்று மார்ச் 2024 துவங்கி டிசம்பர் 2024 வரை பல விஷயங்கள் நடக்க வாய்ப்பு. அதிலே ஒரு 10 விஷயத்திற்கான சாத்தியத்தை இந்த பதிவிலே தருகின்றேன். நிச்சயமாக முதலாவது பார்க்க வேண்டும் என்றால் ஏழரை சனியினுடைய கடைசி கட்ட பிடியிலே இருக்கிறீர்கள். இது அனைவருக்கும் தெரிந்த விஷயம்தான். இந்த ஏழரை சனியினுடைய கடைசி பிடியிலே பாதச்சனியிலே நிச்சயமாக இரண்டாம் இடத்து சனி பகவான் உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சியை தருவார். மெதுமெதுவாக கட்டமைக்கப்பட்ட தன லாபம் தரக்கூடிய விஷயங்களிலிருந்து பணம் வரத் துவங்கும். அதிலும் வருட ஆரம்பத்திலே சற்று கூடுதல் செலவுகள் எல்லாம் இருந்திருக்கும். காரணம் 12ஆம் இடத்திலே இருக்கக்கூடிய செலவு வைக்கக்கூடிய நிலைகள். ஆனால் பிப்ரவரி பாதி துவங்கி 2024 மார்ச் துவங்கும் போது அற்புதமாக தன வரவை அதிகரிக்கக்கூடிய புதன் மற்றும் சுக்கிரன் இந்த இணைவுகள் எல்லாம் 11ஆம் இடத்துல இணையும் போது தினந்தோறும் வருமானம் என்பது கூடும். அதன் பின்பு மே 1, 2024 முதல் குரு பகவானுடைய பெயர்ச்சி என்பது இருக்கிறது. இரண்டாவதாக சொல்ல வேண்டும் என்றால் இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படுத்தும். குரு பெயர்ச்சி, குரு உங்களுடைய 4ஆம் இடத்தில இருந்து உங்களுடைய சுகத்திற்கு தடைகளை, வீடு சார்ந்த விஷயங்களிலே தடைகளை, வாகன விஷயங்களிலே தடைகளை, வாகனம் சீர் செய்யலாம் என்றால் ஏதோ ஒரு வாகனம் சீர் செய்ய முடியாத நிலையிலே இருக்கும். வீடு கட்டுவதையோ சீர் செய்வதையோ பாதியிலே விட்டிருந்தால் அது அப்படியே இருக்கும். வீடு சார்ந்த வம்பு வழக்குகள் எல்லாம் அது அப்படியே இருந்து கிடந்த கிடப்பிலேயே இருந்து கொண்டிருக்கும். இவை மிகப்பெரிய ஒரு லாபகரமாக நீங்கள் யோசிக்கக்கூடிய விஷயங்களிலே தன லாபத்தையும் நிம்மதியும் தரக்கூடிய நிலைக்கு மே 1, 2024 முதல் குரு பகவானுடைய பெயர்ச்சி அற்புதமாக இருக்கிறது. 5ஆம் இடத்து குரு பெயர்ச்சி என்பது உங்களுக்கு தன லாபத்தை தரக்கூடிய நிலைகளிலேயே அமைகிறது. மூன்றாவதாக இந்த வருடத்தினுடைய இந்த மார்ச் துவக்கம் 11ஆம் இடத்து அதிபதி செவ்வாய், லாபாதிபதியும் அவர்தான், பாதகாதிபதியும் அவர்தான். ஆகையினாலே நிலம் போன்ற விஷயங்களை வாங்கும்போது மிக கவனமாக வாங்க வேண்டும். ஏனென்றால் நிலம் லாபம் போன்று தோன்றி அதிலே ஒரு பாதகத்தை தந்துவிடக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். ஆனால் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய செவ்வாய் இந்த மார்ச் மாதத்திலே உங்களுக்கு தன்னம்பிக்கையை அதிகப்படுத்துவார்.
அதே சமயத்தில் ஒரு வேகம் பிறக்கும். இந்த வேகத்தின் காரணமாகத்தான் கோபம் என்பது பிறக்கும். கோபத்தின் காரணமாகத்தான் கைகலப்பு, சண்டை, சச்சரவு, சில சமயங்களிலே வெட்டு குத்து என்று போகிறது. ஆகையினாலே அப்படி அதை தவறாக பயன்படுத்தாமல் மாணவர்களாக இருந்தால் விளையாட்டு போட்டிகளிலே மிகப்பெரிய பரிசு வெல்வதற்கு உடல் உழைப்பை மடைமாற்றி பரிசு பெறுவதற்கான வாய்ப்பை பெறுங்கள். இது 3 செவ்வாய் தரக்கூடிய அற்புதம். வருடத்தினுடைய கடைசியிலே செவ்வாய் உங்களை சற்று ஓய்வெடுக்கக்கூடிய, அதாவது ஆறு அமர யோசித்து செய்யக்கூடிய நிலையிலே வைத்திருப்பார். குறிப்பாக செப்டம்பர் பின்னர் செவ்வாயினுடைய நிலை என்பது மிகப்பெரிய தாக்கத்தை உங்களுக்கு ஆற்றலை தராமல் யோசித்து செயல்படக்கூடிய விஷயத்தை தரும். அதேபோல் மிட் மார்ச், மார்ச்சினுடைய மைய பகுதியிலே சூரியன் உங்களுக்கு அந்த 2ஆம் இடத்திலும், ஏப்ரல் மாதத்திலே மையப்பகுதியிலே சூரியன் உச்சம் பெறக்கூடிய நிலை. இந்த நேரத்தில் அற்புதமாக வாழ்க்கையை கட்டமைக்கக்கூடிய நிலைகள் ஏற்படும். இந்த நிலையின் மூலமாக நீங்கள் சிறந்த அற்புதங்களை எல்லாம் உணரத் துவங்குவீர்கள். பெரியவர்களை மதித்து, குறிப்பாக வீட்டிலே இருக்கக்கூடிய பெரியவர்கள் தாய் தந்தையரை மதித்து நடக்கும்போது இந்த உச்ச சூரியனுடைய பலனை நீங்கள் பெற துவங்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். இந்த உச்ச சூரியனுடைய பலனை நீங்கள் பெறக்கூடிய சமயத்திலே குரு அங்குத்தான் இருப்பார். ஆகையினால் இந்த மேஷம் மாசத்திலே, மேஷத்திலே சூரியன் இருக்கக்கூடிய அந்த மேஷ மாசத்தில் குரு பகவானும் அங்கு இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த காம்பினேஷன் உங்களுக்கு அற்புதமான நிலைகளை ஏற்படுத்தும். இந்த நேரத்தில் நிலம் போன்ற விஷயத்தில் முதலீடு செய்யும் போது நிச்சயமாக அது வருங்காலத்திற்கு மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடியதாக அமையும். நல்ல முன்னேற்றம். இந்த காலகட்டத்தில் தீயவர்களிடமிருந்து நீங்கள் விலகுவதும் தீயவர்களை கண்டறியக்கூடிய நிலைமைக்கான சாத்தியங்கள் அதிகமாக இருக்கின்றது. சனி பகவான் மூன்றாவது சொன்னேன், நான்காவதாக பார்க்கும்போது சனி பகவான் பாதசனியாக இருக்கிறார். ஆகையினாலே நல்லதை பேசுங்கள், நல்லதையே கேட்கக்கூடிய நிலைக்கு நீங்கள் மாறிக்கொள்ளுங்கள். நீங்கள் பேசக்கூடிய விஷயங்கள் பலிக்கக்கூடியதாக இருக்கும். ஆகையினால் நல்லதை பேசி பழகும் போது சிறப்பு என்பது ஏற்படும். பண தன லாபம், மணி ஃப்ளோ, தங்கு தடையற்ற ஒரு பணம் செலவுக்கெல்லாம் வரக்கூடிய அமைப்பை வருடம் முழுக்க வைத்திருக்கிறது. அதிலும் இந்த மார்ச் மாதம் துவங்கி மெதுமெதுவாக பண நிலை என்பது உயர்ந்து நிச்சயமாக குரு பெயர்ச்சிக்கு பின்பு அது நல்ல ஒரு நிலையை அடையும். மேலும் ஐந்தாவதாக சொல்ல வேண்டும் என்றால் ராகு மூன்றாம் இடத்திலேயே இந்த 2024 முழுக்க இருப்பார். இந்த 2024 முழுக்க ராகு மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய காரணத்தினால் ஐடி துறையில வேலை தேடக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சம்பளத்தோடு கூடிய வேலை கிடைக்கும் மகர ராசி என்பவர்களுக்கு.
உங்களுடைய முயற்சிகள் கடின முயற்சிகளாக இருக்கும்போது அதற்கான அற்புதமான பலன் என்பது இருக்கும். உங்களுடைய குழந்தைகள் அவர்களுடைய ஆற்றல் அதிகரிக்கும், அவர்களுக்கான சிறப்பும் உங்களுக்கு அவர்கள் மூலமாக சிறப்பு உங்களுக்கு சேரக்கூடிய வாய்ப்பு இந்த வருடத்தில் இருக்கிறது. இந்த மூன்றாம் இடத்து ராகு என்ன தருவார் என்றால், யாரும் உங்களை ஏமாற்ற முடியாத ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துவார். ஆனால் நீங்கள் வேண்டுமானாலும் யாதேனும் ஒரு வம்பிலோ வழக்கிலோ சிக்க வைத்து விடக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தருகிறது. ஆகையினால் நீங்களும் முட்டாளாக கூடாது, அடுத்தவர்களையும் முட்டாளாக்காமல் இருந்து கொள்வது என்பது சிறப்பான விஷயம். இதை புரிந்து கொள்ள வேண்டும். இதற்கான சாத்தியங்கள் சத்தியமாக இருக்கிறது. அதேபோல் எந்த ஒரு வேலையை எடுத்தாலும் அதில் தீவிரம் காட்டி வெற்றி பெற வேண்டும். சனி பகவான் தரக்கூடிய மகர ராசிக்கான மந்த நிலையில இருந்தால் தேங்கி கிடத்த இடத்திலேயே தேங்கியே கிடக்கக்கூடிய சூழ்நிலை என்பது ஏற்பட்டுவிடும். அதுபோல் ஜூலை மாதம் 2024 சனி பகவான் வக்ரம் பெறுகிறார். வக்ர சனி பகவான் வக்ரம் பெற்று மகரத்திற்கு வரப்போவதில்லை. வக்ரம் பெற்று அவர் சனி பகவான் அவர் இரண்டாம் இடத்திலேயே தான் மகர ராசிக்கு இருக்க போகிறார். இருந்தாலும் கூட இப்போது உங்களுடைய கோபத்தை கட்டுப்படுத்தி கொள்ள வேண்டும். உங்களுடைய தீவிர முயற்சிகளில் தவறான முயற்சிகளிலே இறங்கிவிடக்கூடாது. சட்டத்திற்கு புறம்பான விஷயங்களிலே இறங்கிவிடக்கூடாது. இவையெல்லாம் செய்தாலும் கை கொடுக்கக்கூடிய அது அனுகூல பலன்களை தற்சமயத்திற்கு அந்த ஜூலை மாதங்களிலே, ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் அந்த தொடர் மாதங்களிலே தரக்கூடிய அமைப்பு என்றாலும் கூட தேவையற்ற விஷயங்களிலே, சட்டத்திற்கு புறம்பான விஷயங்களிலே ஈடுபடுவதை தவிர்க்க வேண்டும். மாற்றி யோசிப்பதற்கான சாத்தியங்கள் இருக்கிறது. நாம் இதை செய்து விடுவோம், நம்மை யாராலும் கண்டுபிடிக்க முடியாது என்று ஒரு அமைப்பு ஏற்படுகிறது. அதற்கான அனுகூலங்களும் இருக்கும். ஆனால் அதிலே கவனமாக இல்லை என்றால் நிச்சயமாக சிக்கல் என்பது வருவதற்கான வாய்ப்பு என்பது ஏற்படுகிறது. ஏழாவதாக சொல்ல வேண்டும் என்றால் மே மாதங்களிலே, அது குறிப்பாக கேதுவை வைத்து சொல்ல வேண்டும் என்றால், உங்களுக்கு இந்த ஒன்பதாம் இடத்து கேது என்பவர் தொடர்ந்து உங்களுடைய மன நிலையில ஏதேனும் ஒரு சந்தேகம், ஏதேனும் ஒரு பயம், ஏதேனும் ஒரு போராட்ட குணம் இருப்பார். இதற்கு தெய்வத்தின் அனுகிரகத்தோடு, இறைவனுடைய நம்பிக்கையோடு எதற்கும் அஞ்சாமல் நீங்கள் துணிந்து செயல்படும் போது வெற்றியை பெறுவதற்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களுடைய ஆலோசனை கேட்பதோ அல்லது யார் உங்களுக்கு நல்லது சொல்வார்களோ அவர்களுடைய ஆலோசனை கேட்பதோ சிறப்பாக இருக்கும். செவ்வாய் உச்சம் பெறும்போது, சூரியன் உச்சம் பெறும்போது, அது மட்டுமல்லாமல் ஏப்ரல் மே மாதங்களில் உங்களுக்கு நீங்கள் நினைத்தபடி அரசு அனுகூலங்கள் எல்லாம் கிடைப்பதற்கான வாய்ப்பு என்பது எளிதிலே அமையும்.
அதேபோல் எட்டாவதாக சொல்ல வேண்டும் என்றால், குடும்பத்தினுடைய அமைதியை நீங்கள் வேண்டினீர்கள் என்றால், இப்போது கையில் இருக்கக்கூடிய பணத்தை தேவையற்ற விஷயங்களுக்கு செலவு செய்யாது, வீட்டிலே இருக்கக்கூடிய தேவையற்ற உபகரணங்கள், வாகனங்கள் அல்லது பயன்படுத்தாமல் இருக்கக்கூடிய நீண்ட நெடிய நாட்களாக இருக்கக்கூடிய உடைந்தோ அல்லது பயன்படுத்த முடியாது இருக்கக்கூடிய தங்க வெள்ளி நகைகளை பணமாக்கி பத்திரப்படுத்த வேண்டிய சாத்தியம் சத்தியமாக இந்த 10 மாதங்களிலே அமைகிறது. குரு 5ஆம் இடத்திற்கு வரும்போது உங்களுக்கு லாபத்தை தருவார் என்று சொன்னேன். அதேபோல் உங்களுடைய பழைய பொருட்களின் மூலமாக தன லாபத்தை நீண்ட நாட்களாக ஒரு காகிதம் கூட நியூஸ் பேப்பர் பல வருடமாக வைத்திருக்கிறீர்கள் என்றால் திடீர்னு அன்று அதில் ஒரு 10,000 5,000 எடைக்கு போட்டே வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறது. ஆகினாலே பழைய தேவையற்ற பொருட்களை களைவது முக்கியம். நீண்ட நெடுந்தூர பயணங்கள் ஒன்பதாவதாக சொல்ல வேண்டும் என்றால், நீண்ட நெடுந்தூர பயணங்கள் மூலமாக இந்த பயணங்கள் சமயத்திலே அசௌகரியங்கள், ரெஸ்ட்லெஸ்னஸ், உடல் உபாதைகள் ஏற்பட்டாலும் கூட அதிலே தன லாபத்திற்கான வாய்ப்புண்டு. உடல் நலத்தை பொறுத்தவரை 2ஆம் இடத்திலே இருக்கக்கூடிய சனி பகவான், 3இலே இருக்கக்கூடிய ராகு இந்த வருடம் முழுக்க இந்த நிலைகளில் தான் இருக்க போகிறார்கள். உடல் நலத்திலே மிகப்பெரிய பிரச்சனைகள் எல்லாம் வருவதற்கான வாய்ப்பு குறைவு. 65 வயதிற்கு மேற்பட்டு இருக்கக்கூடியவர்களுக்கு உங்களுடைய தசா புக்திகளில் சனி தசையோ சனி புக்தியோ இருந்தால் மிக கவனமாக இருக்க வேண்டும். உங்களுடைய உணவு, உறைவிடம், உறக்கம் இவற்றிலே அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். மகர ராசி என்பர்களே, எந்த விதமான தீய பழக்கத்திற்கும் ஆளாகாமல் இருக்கும்போது சிறப்பு என்பது இருக்கும். குறிப்பாக சனி பகவான் உங்களுடைய ராசிநாதன் பிப்ரவரி மைய பகுதி முதல் கிட்டத்தட்ட மார்ச் ஒரு 20ஆம் தேதி வரை மறைந்திருப்பார். அந்த நேரத்தில் அனுகூல பலன்கள் பல விஷயத்திலே குறையும். அது காதல், கல்வி, வம்பு, வழக்கு, நீங்கள் நினைப்பது ஒன்று நடப்பது ஒன்று, இப்படி பல இருக்கும். இந்த நேரத்தில் உடல் சார்ந்த விஷயத்திலே கவனமாக இல்லை என்றால் ஏதேனும் நோயை பற்றி கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. கவனம். எனதன்பு நேயர்களே, ஜோதிடம் என்பது கடல், மகர ராசி என்பது மாபெரும் கடல். அதில் ஒரு துளியை உங்களுக்கு தந்திருக்கின்றேன். இன்னும் சில துளிகளை தருவதற்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். எனது அன்பு நேயர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். இந்த பதிவை மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் பகிருங்கள். நன்றி.